வணக்கம் நண்பர்களே, நாம் அனைவரும் நம் மனதை கூர்மைப்படுத்தி நினைவாற்றல் மற்றும் சிந்தனை திறனை மேம்படுத்த விரும்புகிறோம். இன்றைய வீடியோவில் தினசரி சில நிமிடங்கள் செலவிட்டு எளிய முறைகள் மூலம் எப்படி மனநலனை மேம்படுத்துவது என்பதை பார்க்கலாம். முதலில் மனதை கூர்மைப்படுத்த சில பயிற்சிகளை பார்க்கலாம். புதிய மொழி கற்றல். புதிய மொழி கற்றது உங்கள் நினைவாற்றல் மற்றும் கவனத்தை மேம்படுத்த உதவும். புதிர்கள் மற்றும் சிக்கல்கள். சதுரங்கம், சுற்றைகள் போன்ற புதிர்கள் உங்கள் சிந்தனை திறனை மேம்படுத்தும். தியானம். தியானம் மன அமைதியை வழங்கி கவனத்தை அதிகரிக்க உதவும். உடல் செயல்பாடுகள் மற்றும் உணவு பழக்கங்கள். உடல் மற்றும் மன நலம் ஒன்றுடன் ஒன்று தொடர்புடையவை. தினசரி உடற்பயிற்சி. தினசரி 20 நிமிஷங்கள் நடைப்பயிற்சி அல்லது யோகா செய்வது இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தி மனநலனை மேம்படுத்தும். சமநிலையான உணவு. மனநலனை மேம்படுத்த பழம், காய்கறி, முழு தானியங்கள் மற்றும் நல்ல கொழுப்பு அமிலங்கள் நிறைந்த உணவுகளை உட்கொள்ளுங்கள். தூக்கத்தின் முக்கியத்துவம். நல்ல தூக்கம் மனநலனுக்கு அத்தியாவசியம். போதிய தூக்கம். ஒவ்வொரு இரவும் 7 முதல் 8 மணி நேரம் தூங்குவது நினைவாற்றல் மற்றும் கவனத்தை மேம்படுத்தும். தூக்க நேர முறைகள். தூக்கத்திற்கு முன் மெல்லிய இசை கேட்பது அல்லது புஸ்தகம் படிப்பது நல்ல தூக்கத்தை வழங்கும். நண்பர்களே, தினசரி சில நிமிடங்கள் செலவிட்டு இந்த எளிய முறைகளை பயன்படுத்தி உங்கள் மனதை கூர்மைப்படுத்தலாம். இவை உங்கள் நினைவாற்றல், கவனம் மற்றும் மனநலனை மேம்படுத்தும். இன்றைக்கு நாம ஒரு சூப்பர் கதை சொல்ல போறோம். இது உங்க மூளைக்கு ஜிம்மு கொடுக்கும் கதை. தொடர்ந்து பாருங்க. சிரிச்சுட்டே யோசிச்சுட்டே உங்க மனதை கூர்மைப்படுத்த போறீங்க. அதிகம் தூங்கும் சிங்கமும் அதன் நண்பர் எருமையும். ஒரு காட்டுல சிங்கம் ராஜா இருந்துச்சு. அது ரொம்ப சோம்பலா இருந்துச்சு. எப்பவுமே தூங்கிதான் இருக்கும். ஒரு நாள் எருமை அங்க வந்துச்சு. அது சிங்கத்தை ஒதுக்கி வச்சுட்டு ஒரு பெரிய குரல்ல, ஹலோ சிங்கம் ராஜா, நீ எப்பவுமே தூங்குற. உன் மனச கூர்மைப்படுத்தணும்னா நாளைக்கு என்கிட்ட வா. சிங்கம் அதுக்கு ஆச்சரியமாக, எருமை பயலே, நீ என்ன டாக்டரா? எதுக்கு மனதை கூர்மைப்படுத்தணும்? சிங்கம் ராஜா, தேவைப்பட்டா மட்டும் லாவகமா யோசிக்கணும். அதுக்காக மூளைக்கு த்ரில் வேணும். அடுத்த நாள் சிங்கம் ராஜா எருமையோட போகுது. எருமை ஒரு புதிர் கேட்டது.
ஒரு தண்ணீர் குடத்துல ஐந்து பாம்புகள் இருக்குது. ஒன்னு வெளியில் வந்துடுச்சு. எத்தனை பாம்பு மிச்சம்? சிங்கம் ராஜா: அது சுலபம் பாக்கி, நான்கு பாம்பு தான் மிச்சம். எருமை: கொஞ்சம் யோசி ராஜா. ஒன்னு வெளியே வந்த உடனே மற்ற பாம்புகளும் வெளியே வராம இருக்குமா? கவனப்பழக்கம். எருமை சிங்கம் ராஜாவ ஒரே இடத்துல நிற்கச் சொல்லி, ராஜா, இப்போ 10 வினாடி மூடிய கண்கள் திறந்து என்னெல்லாம் பார்த்தேன்னு சொல். சிங்கம் ராஜா: அது சுலபம் பாக்கி, நீ, மரம், பறவை. எருமை ராஜா: தரையில் ஒரு செங்கல் இருக்குது, அதையும் பார்த்தியா? 20 நிமிடம் மனப்பயிற்சி. எருமை சிங்கம் ராஜா: இதெல்லாம் தினமும் செய்யணும். அதனால தான் சில நிமிடங்கள் ஒதுக்கணும். புதிர்கள் விளையாடு, கவனத்தை வளர்க்க பயிற்சி பண்ணு, யோசிக்க முடியாத கேள்விகளை எதிர்கொள். சிங்கம் ராஜா: அடடா, நாளைக்கு முதல் 20 நிமிஷம் புதிர் விளையாட்டு, கவனப்பழக்கம், மன பயிற்சி எல்லாம் செய்யறேன். கதை உச்சம். அதன் பிறகு சிங்கம் ராஜா அதிகம் தூங்கும் பழக்கத்தை குறைத்து எப்போதும் மூளைக்கு ஜிம்மு பண்ண ஆரம்பிச்சிடுச்சு. இப்ப சிங்கம் தூங்கும் போது கூட புதிர் கேட்டு விடை கண்டுபிடிக்க ஆரம்பிச்சிடுச்சு. <laughs> இந்த கதையிலிருந்து நாம என்ன கத்துக்கிட்டோம்னா, புதிர் விளையாடு, கவனத்தை கூட்ட பயிற்சி பண்ணு, சில நிமிடங்கள்ல மன பயிற்சி செய். அடுத்த வீடியோ வரைக்கும் அதிகம் சிங்கம் மாதிரி தூங்காமல் எருமை மாதிரி யோசிங்க. வாழ்வோமே வளமாகவே.